வணக்கம் அன்பர்களே. இந்த மண்ணுலகில் பிறந்த யாவருமே சந்தோஷோடு சந்தோஷத்தோடு எல்லா வசதி வாய்ப்புகளோடும் இன்பமாக எந்த விதமான துன்பம் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதுதான் ஆசைப்படுகிறார்கள். ஆசைப்படுவது உண்டு, அது இயல்பு. எந்த கஷ்டமும் வரக்கூடாது. லெகுவாக வேலை செய்து அதிகமாக சம்பாதித்து சுகமாக வாழ வேண்டும். களிப்பு மிகுந்த வாழ்க்கை இருக்க வேண்டும். நிதி நிறைந்த வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது உண்டு. சிலர் பிறக்கும் பொழுதே செல்வ செழிப்போடு வா பிறப்பது உண்டு. ஆனால் சிலர் பிறவியிலிருந்தே செல்வம் இல்லாமல் துன்பப்படுகின்ற வாழ்க்கையாகவும் இருப்பது உண்டு. அவ்வாறு பிறந்த சமயத்தில் நமக்கு வாழ்க்கை நிதி நிறைந்ததாக செல்வ செழிப்பு மிகுந்ததாக இல்லை என்றாலும் கூட திருமணத்திற்கு பிறகாவது நமக்கு வருகின்ற மணமகள் மூலமாக, மணமகன் மூலமாக, கணவன் மூலமாக அல்லது மனைவி மூலமாக நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்காதா, நமக்கு வாழ்வு சிறப்பாக அமையாதா, செல்வ செழிப்பு உயராதா என்று நாம் எதிர்பார்ப்பது உண்டு. ஆகையினால்தான் வரக்கூடிய வீட்டிற்கு வரக்கூடிய பெண்ணை மருமகளை மணமகளே மருமகளே வாழ்க, லட்சுமி வருகிறாள் என்று பாராட்டுவது உண்டு. அதுபோல ஒரு பெண்ணுக்கு அமையக்கூடிய கணவனும் அந்த கணவன் அவளுக்கு அமைந்த பிறகாவது அவனுக்கு வாழ்க்கை சிறப்பாக அமையும் அந்த பெண்ணுக்கு. இவ்வாறு வாழ்க்கை துணை என்பது நமக்கு வாழ்க்கையிலே அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடிய அமைப்பாக இருக்க வேண்டும். எல்லோருக்கும் அந்த அமைப்பு அமைவதில்லை. ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஏழாம் இடம் என்பது கணவன் ஸ்தானம், மனைவி ஸ்தானம், களத்திர ஸ்தானம், வாழ்க்கை துணை ஸ்தானமாகும். பதினொன்றாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம், வீரஸ்தானம், லாபஸ்தானம், பெருமையை தேடிக் கொடுக்கக்கூடிய ஸ்தானம் பதினொன்றாம் இடமாகும். லாபஸ்தானம், எல்லாவற்றிலும் லாபம், பெருமை, மகிழ்ச்சி, செல்வம் கிடைக்கும் பதினொன்றாம் இடம் என்பது. அப்படி கணவன் மனைவி ஸ்தானமாகிய ஏழாம் இடத்துக்கு அதிபதியும் வெற்றி, லாபம், மகிழ்ச்சி, பெருமை, சிறப்பு ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதியும் ஒன்றாக சேர்ந்தால், ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமணத்திற்கு பிறகு அதிர்ஷ்டம் உயரும். அதற்கு முன்னால் அவர் அதிர்ஷ்டமாக இருந்தாலும் கூட திருமணத்திற்கு முன்னால் இருந்த அதிர்ஷ்டத்தை விட இப்பொழுது அதிகமான உயர்ந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும். திருமணத்திற்கு முன்னால் அதிர்ஷ்டம் இல்லாமல் இருந்திருந்தால் அந்த திருமணத்திற்கு பிறகு அவருக்கு அதிர்ஷ்டம் உயரும், அதிர்ஷ்டம் கைகூடி வரும்.
திருமணத்திற்கு முன்பு துன்பப்பட்டவராக இருந்தாலும் கூட இப்படி ஒரு அமைப்பு இருந்தால், ஏழு கூடையவரும் பதினொன்று கூடையவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் திருமணத்திற்கு பிறகு அதிர்ஷ்டம் உயரும் என்று ஒரு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. அந்த வகையிலே ஒரு ஜாதகத்திலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஏழாம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானும் பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அவரது வாழ்க்கையிலே வரக்கூடிய வாழ்க்கை துணை திருமணத்திற்கு பிறகு அவருக்கு அதிர்ஷ்டம் உயரும். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷப லக்னத்திற்கு ஏழாம் இடமாக விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானும் பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானும் ஒன்றாக சேர்ந்து, செவ்வாயும் குருவும் ஒன்று ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவருக்கு திருமணத்திற்கு பிறகு அதிர்ஷ்டம் உயரும் என்பதாகும். அதுபோல மிதுனம் லக்கினத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ஏழாம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவானும் பதினொன்றாம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாயும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால், செவ்வாயும் குருவும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் மிதுனம் லக்கினத்திலே பிறந்தவருக்கு திருமணத்திற்கு பிறகு அதிர்ஷ்டம் உயரும் என்பதாகும். அதுபோல கடகம் லக்கினத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஏழாம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானும் ஒன்றாக சேர்ந்திருந்தால், சனியும் சுக்கிரனும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த கடகம் லக்னத்திலே பிறந்தவருக்கு திருமணத்திற்கு பிறகு அதிர்ஷ்டம் உயரும் என்பதாகும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஏழாம் இடமாக கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் பதினொன்றாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவானும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால், சிம்மம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்திலே சனியும் புதனும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமணத்திற்கு பிறகு அதிர்ஷ்டம் உயரும் என்பதாகும். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஏழாம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானும் பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவானும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால், குரு பகவானும் சந்திர பகவானும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் கன்னி லக்னத்திலே பிறந்தவருக்கு திருமணத்திற்கு பிறகு அதிர்ஷ்டம் உயரும் என்பதாகும். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு ஏழாம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானும் பதினொன்றாம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவானும் செவ்வாயும் சூரியனும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவருக்கு திருமணத்திற்கு பிறகு அதிர்ஷ்டம் உயரும் என்பதாகும்.
அதுபோல விருச்சிகம் லக்கினத்தில் பிறந்தவர் ஜாதகத்திலே ஏழாம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானும் பதினொன்றாம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவானும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால், சுக்கிரனும் புதனும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் விருச்சிகம் லக்கினத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அவ்வாறு இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமணத்திற்கு பிறகு அதிர்ஷ்டம் உயரும் என்பதாகும். அதுபோல தனுசு லக்கினத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஏழாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவானும் பதினொன்றாம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால், புதனும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த தனுசு லக்கினத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே திருமணத்திற்கு பிறகு அதிர்ஷ்டம் உயரும் என்பதாகும். அதுபோல மகரம் லக்கினத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஏழாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவானும் பதினொன்றாம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால், சந்திரனும் செவ்வாயும் ஒன்று ச ஒன்று சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் மகரம் லக்கினத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே திருமணத்திற்கு பிறகு அதிர்ஷ்டம் உயரும் என்பதாகும். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஏழாம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவானும் பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால், சூரியனும் குருவும் ஒன்று சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே திருமணத்திற்கு பிறகு அவர்களுக்கு அதிர்ஷ்டம் உயர்ந்து வரும் என்பதாகும். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு ஏழாம் இடமாகிய கன்னிக்கதிபதியாகிய புத பகவானும் பதினொன்றாம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால், புதனும் சனியும் ஒன்று சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த மீனம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே திருமணத்திற்கு பிறகு அவருக்கு நல்ல அதிர்ஷ்டம் உயர்ந்து வரும். மீனம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் கன்னி கன்னிக்கதிபதி புத பகவான், பதினொன்றாம் இடம் மகர மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனியும் புதனும் ஒன்றாக சேர்ந்து பதினொன்றாம் இடத்தில் இருந்தால் மீனம் லக்னத்திலே பிறந்தவருக்கு திருமணத்திற்கு பிறகு அதிர்ஷ்டம் உயரும் என்பதாகும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதியும் பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதி ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால், ஏழாம் இடம் என்பது எது? ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஏழாம் இடம் என்பது எது? அந்த லக்னத்திற்கு அதிபதி யார்? பதினொன்றாம் இடம் என்பது எது? அந்த அதிபதி ஆர்? அந்த இருவரும் ஒன்று சேர்ந்திருந்தால் ஏழாம் இடத்திற்கு அதிபதியும் பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த குறிப்பிட்ட லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணத்திற்கு பிறகு அதிர்ஷ்டம் உயரும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.